கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நெரிந்த நாணலை முறியாதமல் உனக்கு பெரிய ஜெயத்தை கிடைக்க பண்ணுகிற கர்த்தர். மங்கி எரிகிற திரிய, இந்த வசனத்தை வாசிப்போம். மத்தேயு பன்னிரெண்டு இருபதை பாருங்க. அவர் நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்க பண்ணும் வரைக்கும் நெரிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருக்கிறார். ஆனா அதுக்கு காரணம் இருக்கா? கிரியை இருக்கு. எதை உங்களை நெருக்கிட்டாங்க, ஒரு நாணலை ஒரு நாணலை எல்லாம் சேர்ந்து நெருக்கி அதை வளர விடாம தண்ணீர் கிடைக்க முடியாம கஷ்டப்படுத்தும்போ எப்படி இருக்குமோ அதுதான் சொல்றார். நான் உனக்கு ஜெயத்தை கிடைக்க பண்ண நியாயம் கிடை நியாயத்திற்கு அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணும் வரை, உங்க பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்கும் வர மங்கி எரிகிற திரியை அணையாமல் பார்த்து காடுவார். மங்கி எரிகிற திரி கருந்திரி, நல்லா எரிச்சிட்டு இருக்க திரின்னு பார்த்தா கருந்திரி, அதை வெட்டி விட்டா மங்கி எரியும். இதே போல பிரச்சனைகள் நீக்குவதற்கு முன்னால அங்க சொல்றார், வாக்குவாதம் செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், ஒரு அவருடைய சத்தத்தை ஒருவரும் வீதிகளில் கேட்பதும் இல்லை. காரணம் அவருடைய பிரியமான பிள்ளை. அப்போ நம்ம பிரச்சனைகள் உங்களை நெருக்க நெருக்க வாக்குவாதம் வேண்டாம், வாக்குவாதமே பண்ணாதுங்க. அதே போல உங்க சத்தத்தை என்ன ஒருத்தர்ட்ட ஷேர் பண்ணாதுங்க, கர்த்தர்ட்ட மட்டும் ஷேர் பண்ணுங்க. நீங்க தேவனிடத்துல உங்க பிரச்சனை, சபையில உள்ள பிரச்சனை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, எசேக்கியாவின் பிரச்சனை பாத்தீங்கன்னா அந்த சனகெரிப் அவ்வளவு அசிங்கமா பேசுறான், அவ்வளவு அசிங்கமா. அப்பொழுது ஏசாயா அவர்களை நோக்கி, அசீரியா ராஜாவின் ஊழியக்காரன் சன உன்னை தூஷித்தத அந்த ஊழியக்காரர் என்னை தூஷித்ததும் நீ கேட்டதுமான இந்த செய்தியெல்லாம் கேட்டியே, அசிங்கம் அசிங்கமா, நான் அவனை சும்மா விட மாட்டேன், ஒரு செய்தியை கேட்டோம் ஓட வைப்பேன். கர்த்தர் இதே அதிகாரத்தை சொல்ற, மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தைகளை கர்த்தர் கேட்கிறவராயிருந்தால் முழங்கால நிற்கிற தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துல காத்திருக்கிற என் அன்பு குடும்பமே, உங்க சத்தத்தை கேட்டு உங்களுக்கு பதில் கொடுக்கிற கர்த்தர், அவர் உங்களை கைவிடாத கர்த்தர், உங்களுக்கு பெரிய ஜெயத்தை கொடுக்கிற கர்த்தர். நல்ல மனுஷன் தன் இருதயத்திலிருந்து தேவனை நோக்கி கூப்பிடும் போது பெரிய ஜெயத்தை கட்டளையிடுவார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காய் ஜெபிக்கிறோம். ஜெயத்தை கொடுக்கிற கர்த்தர், மங்கி எரிகிற திரியை ஆண்டவரை அணையாமல் அப்படி வளரச் செய்கிற கர்த்தர் ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து எங்களுக்கு ஒரு சுதந்திரமா ஃப்ரீயா வளர்ந்து பெருக உம்மோடு உறவாட கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.